FJ Aathirai தொடர்ந்து இவங்களை ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ வியானா வந்து எல்லாருக்கும் ஒரு பட்டம்லாம் கொடுத்தாங்க. அவன் என்னென்ன பண்ணிட்டு இருக்கான், எப்படி எப்படி இருக்காங்க தெரியுமா, இவங்க பண்றதெல்லாம் ஓவரா இருக்கு, ஒரு அளவுக்கு மேல பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது எஃப்ஜே உள்ள வந்து டக்குன்னு வந்துட்டு அங்க நல்லா கொட்டிக்கிட்டு தின்னீங்கல்ல, வேலை செய்ய மட்டும் சொன்னா வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் தான். ஏன்னா சாப்பாடு அப்படிங்கிறது சாப்பிட்டோம், முடிஞ்சு போச்சு. அதை வந்து திரும்ப சொல்லி காட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது எங்க இருந்தாலும் சரி, அது பிக் பாஸ் வீடு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் தாண்டி ஒருத்தங்க சாப்பிட்டதெல்லாம் வந்து சொல்லி காட்டுறது வந்து ரொம்ப தப்பு. அப்ப நீ கொட்டிக்கலையான்னு சொல்லி திரும்ப அவங்க கேட்குறாங்க. இவர் அதே மாதிரி இப்படிலாம் பண்ணிட்டு போயிட்டாரு. இதுக்கிடையில வியானா ஒரு கியூட்டா ஒரு விஷயம் பண்ணாங்க. கியூட்டு தான், ஒத்துக்கலாம், கியூட்டு தான். என்ன அப்படின்னா, அவங்க சண்டை போட்டு பார்த்தது இல்லை. ஸோ இந்த சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஆதிரைட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹான்னு ஒன்று பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு.
அம்மாமா, அச்சச்சோ.
அதை பண்ணதுக்கு அப்புறம் தான் ஓகே இவங்க லைம் லைட்ல வந்துட்டாங்க வியானா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு வாரமா ஃபியூஸ் பண்ண பல்பு மாதிரி இந்த வியானா இந்த வாரம் வந்து பளிச்சுன்னு எரிய ஆரம்பிச்சிருக்காங்க. இனி வரும் வாரங்கள்ல வியானா ஆதிக்கம் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உருவாயிருக்கு.